ஊர் பெருமைக்கு என்ன பண்ணுவான்னா, பெத்த பிள்ளைக்கு பயலுக்கு வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தா 2 லட்சம் 3 லட்சம்.
ம்
அது என்னதுப்பா கேட்டியா கேட்டியம்மா என்னமோ ஒன்று.
ம்
அந்த வண்டியை வாங்கி கொடுத்தா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா.
ம்
அவன் பாட்டுக்கு புள்ளை இந்த ஏறி இங்கே ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு 100ல போயிட்டு 108ல கடந்து வாரான்.
ஆமா வருவான்ல.
சுக்கு சுக்கா உடச்சி தான் கொண்டு வராங்க.
ஐயோ
அவனுக்கு செல்லை வாங்கி கொடுத்து செல்லையே நோண்டிக்கிட்டு இருக்கிறான். எந்த படம் வந்தாலும் எல்லா படமும் அதுவா வந்துருது.
ம் சரி சரி.
நீலாம் எதையும் போய் தேட வேண்டியதில்லை. அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் வலிச்சா புள்ள உறக்கும், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கிழிச்சாத்தான் புள்ள உறக்கும்.
சரி. எப்படி சொல்ற?
ஆபரேஷன் பண்ணால் முதுகுல ஒரு ஊசியை போடுவேன், அப்புறம் குனியவே முடியாது.
ஆ ஆமா ஆமா.
டெக்னாலஜி பெருகிடுச்சுங்கிற பேரில் எல்லாத்தையும் நம்ம கெமிக்கலாக மாற்றிட்டோம்.
ஆ மாத்திட்டோம்.
மண்ணும் மலடா போச்சு.
ஆமா.
மண் அந்த பிளாஸ்டிக் பூரா உள்ள நுழைஞ்சு அது வாட்டுக்கு எங்கே நம்ம கடப்பறை எடுத்து தோண்டினாலும் உள்ள பிளாஸ்டிக் தான் இருக்கு.
ஆ இருக்கு.
அப்போ பிளாஸ்டிக் வந்து காலத்துக்கு அழியாது. அந்த பத்த ஆத்தாமரம் அன்னைக்கு 16 முளை சேலையை கட்டி தெருவில் நடந்து வந்தா அந்த அம்பாலே நடந்தது வந்து மாதிரி இன்னைக்கு மாறாப்பு சேலைக்கு மாறாப்பு, சுடிதாருக்கு சால் கொடுக்குறான்ல, மானத்தை மறைச்சாத்தானே அடுத்தவன் கண்ணு பார்க்காது.
வந்தா இருக்கும்ல. ஆ ஆமா ஆமா.
லீலே கலை வண்ணம் கண்டான் ஆனந்த் பனியன் செட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆஹா. ஆத்தாடி அந்த பாட்டை கொண்டாந்து எங்க வைக்கிறாங்க?
ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு. ஏன் நம்ம பிள்ளைகளை வந்து அரசு பள்ளியில் சேர்க்கப்படாது?
அதானே.
அரசு பள்ளிகள்லையே தமிழ் வழி கல்வி மூலமா குழந்தைகளை படிக்க வைக்கணும்.
கண்டிப்பா.
தாய்மொழியை மறந்தவன் தாயை மறந்தவனுக்கு சமம்ன்றான்.
சமமா போயிரும்ல.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
கடமை. வாய மூட முடியாது.
பாத்தியா பேச்ச பாத்தியாடி, பேச்ச பாத்தியா, எம்புட்டு பேச்சு.
ஆமா ஆமா. என்னை விட கம்மிதான்.
80 வயசுல எம்புட்டு பேச்சு.
ஆ
எல்லாம் அன்னைக்கு சாப்பாடு சாப்பாடு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
கம்பு கேழ்வரகு கேப்ப கோதுமை அப்படி நல்லா திடகாத்திரமா சாப்பிட்டதுனால இன்னைக்கு நல்லா தெம்பா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ
ஆனா இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுல அதெல்லாம் இல்லை, ஒரு சுக்கும் இல்லை, சுக்கு ஒரு சுக்கும் இல்லை.
பேசிக்கிட்டு இருக்கு. இல்லையா? அது அது இருக்காது. ஆஹா.
ஒன்று உரத்தை போடுறான், உப்பை போடுறான், மருந்து அடிக்கிறான், எல்லாத்துலேயும் கெமிக்கல் கலந்துருச்சு.
ம் கலந்துருச்சு.
ஒரு சாப்பாடும் சாப்பிட முடியல.
முடியல.
அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாட்டில் உணவே மருந்து.
ஆமா.
இந்த உணவை சாப்பிட்டா இந்த மருந்து, அதுக்கு வந்து இது வந்து அந்த நோயை தீர்க்கும் அப்படின்னு நிறையா இருந்துச்சு.
ஆஹா. தீர்க்கும்.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆமா ஆமா. ஆ
இதை சாப்பிட்டா இந்த நோய் வந்துடும்.
வந்துரும்.
அரிசியை சாப்பிட்டா சுகர் வந்துடுது, அதை சாப்பிட்டா ப்ரெஷர் வந்துடுது, இதை சாப்பிட்டா கல் வந்துடுது, இதை சாப்பிட்டா மூலம் தள்ளுது.
ஆ வந்துருது. ஆ வந்துருது. ஆ வந்துருது. அது அது உனக்கு வந்துருச்சா இல்லையா?
மூலம் எல்லாத்துக்கும் தான் தள்ளுது.
ஆ சரி.
இப்போ இந்த ஹீட்டில் அப்படிதான் தள்ளுது.
ஆஹா.
அப்ப இப்படி எதையுமே சாப்பிட முடியல.
ஆஹா. ஆ
அப்ப நாகரிகம் மாறிடுச்சு, டெக்னாலஜி பெருகிடுச்சுங்கிற பேர்ல எல்லாத்தையும் நம்ம கெமிக்கலா மாத்திட்டோம்.
ஆமா ஆமா. ஆ மாத்திட்டோம்.
மண்ணும் மலடா போச்சு.
ஆமா.
மண் அந்த பிளாஸ்டிக் பூரா உள்ள நுழைஞ்சு அது வாட்டுக்கு எங்க நம்ம கடப்பறை எடுத்து தோண்டினாலும் உள்ள பிளாஸ்டிக் தான் இருக்கு.
ஆ இருக்கு.
அப்ப பிளாஸ்டிக் வந்து காலத்துக்கு அழியாதது. அது அப்படியே போய் மக்காம கிடக்கும்.
ஆஹா. ஆமா ஆமா.
மக்கும் குப்பை மக்காத குப்பை, மக்கு குப்பை, மக்கும் குப்பை இருக்குல்ல, அது வந்து மண்ணோட மண்ணா கலந்துரும் போயிடும்.
நான் தானே. அதான். ஆ
அது உரந்தான்.
சரி. ம்
மக்காத குப்பை இந்த பிளாஸ்டிக்லாம் இருக்கு பார்த்தியா, அது மண்ணோட கலந்து நாள் பட நாள் பட வருஷம் முச்சூடும் காலம் உள்ள வரைக்கும் அது அப்படியே பிளாஸ்டிக்காக கிடக்கும்.
ஆமா. கிடக்கும்.
கிடந்துச்சுன்னா மண் என்னாகும்? மண் மலடா போயிடும்.
என்ன ஆகும்? போயிரும்.
அப்ப இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்பு.
ம் பொறுப்பு.
அப்படி இருக்கு.
ஆ
அதனால சொல்றேன், என்னை பத்த ஆத்தாமரம் அன்னைக்கு 16 முளை சேலையை கட்டி தெருவில் நடந்து வந்தா அந்த அம்பாலே நடந்தது வந்து மாதிரி இன்னைக்கு நம்ம ஆளுக சுடிதார்னு ஒன்றை போட்டுக்கிட்டு அரை அடியில் ஒரு ஸ்கீல் வச்சு ஹீல்ஸ் வச்ச செருப்பு ஒன்றை போட்டுக்கிட்டு இந்த டிக்கி அப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு அப்படி நடந்து வந்தால் குதிரை வந்தது மாதிரி இருக்கும்.
வந்தா இருக்கும்ல. ஆ ஆ சரி. ஆ ஆத்தி ஆ நீங்க அதைத்தானே பாப்பிய?
எதை ஏன் நாங்களா பார்க்குறோம்?
இந்த மாதிரி நடக்கிறத. ஆ எதை?
ஏன் அதை இம்புட்டுன்னு எடுத்து போட்டான்னு அதை இந்த சுடிதார் போடுற ஆளுக்கு ஒரு ஷால் ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதை போடுறதே இல்லை.
ஆ ஏன் அது அவங்க அவங்க விருப்பம்யா.
அவங்க விருப்பம்னா எங்காலும் கண்ட இடத்தையும் பார்க்குறாங்க இல்லையா?
அது உங்க உங்க
மாறாப்பு சேலைக்கு மாறாப்பு, சுடிதாருக்கு ஷால் கொடுக்குறான்ல, மானத்தை மறைச்சாத்தானே அடுத்தவன் கண்ணு பார்க்காது.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ஏன் அதை தூண்டணும்னு கேட்குறேன்.
ஆஹா கண்டிப்பா இருக்கணும் தான், இருக்கணும் தான்.
நம்ம அடக்க ஒடுக்கமா இருக்கணும்ல, அதை சொல்றேன். பெத்தவ சொல்லி கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நம்ம ஆளு என்ன பண்ணுவான் தெரியுமா?
என்னது?
ஊர் பெருமைக்கு என்ன பண்ணுவான்னா, பெத்த பிள்ளைக்கு பயலுக்கு வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தா 2 லட்சம் 3 லட்சம்.
ம் ம்
அது என்னதுப்பா கேட்டியா என்னமோ ஒன்று சொல்றான், கேட்டியம்மா என்னமோ ஒன்று.
ம் சரி. ம்
அந்த வண்டியை வாங்கி கொடுத்தா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா.
ம்
அவன் பாட்டுக்கு புள்ளை இந்த ஏறி இங்கே ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு 100ல போயிட்டு 108ல கடந்து வாரான்.
ஆமா. வருவான்ல.
சுக்கு சுக்கா உடச்சி தான் கொண்டு வராங்க.
ஐயையோ.
நமக்கு தெரியணும் என்ன பெருமைக்கு ஒரு டிவிஎஸ் குட்டியை வாங்கி கொடு, டிஎன் போட்டு சைக்கிளை வாங்கி கொடு, உடற்பயிற்சி இல்லை ஒரு ஸ்கூட்டர் சின்ன ஏதாவது ஒரு ஸ்கூட்டி கிட்டியை வாங்கி கொடு.
ம் அதானே. நீ சைக்கிள் கூட வாங்கி கூட. ஆ ஆமா ஆமா.
அம்புட்டு 150 சிசி 200 250 சிசி ஆகி போச்சு. இவன் வண்டியை ஓட்டுறதுக்கு இங்கே ரோடு முடியல மயிறு முடியல.
ஆஹா இல்ல. ஆ
அம்புட்டு காசு போட்டு வண்டியை வாங்கி ரோடு இருக்கானா, ரோடு எல்லாம் பள்ளம் பள்ளமாக இருக்கு. அந்த வண்டியை கொண்டு அந்த பள்ளத்தில் பிரேக் அடிக்கிறான், அவன் குப்புறக்கு விழுகிறான், செத்து போயிடுறான்.
பள்ளமா கிடக்கு. விழுகிறான்.
இதில் வேற லைவ் போடுறான்.
ஐயோ. ஆஹா ஆ சரி.
லைவ் போட்டு பாருங்க நண்பர்களே அப்படின்னு போறான். லைவ்லேயே எல்லா காட்சியும் நடக்குது.
நடக்குது.
எதுக்காக சொல்றோம்னா நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும். பெத்த புள்ளே அதை இதை கேட்பான் தான்.
கண்டிப்பா.
செல்லை வாங்கி கொடுக்குறியா, அவன் பாட்டு கருவு மர தூடியில் தூரடியில் உட்காந்துக்கிட்டு என்னென்ன படத்தையே பார்க்குறான்.
ஆமா. ஆ
ஆ ஊ ஏன்னு சத்தம் தான் வருது.
ஐயோ.
பாத்ரூமுக்குள்ள போனால் வரமாட்டேங்கிறான் வெளியில. அவனுக்கு காலாங்காலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்களான்னு கேட்கவும் மாட்டேங்கிறாங்க.
அத்தாடி. அதான்.
அவனுக்கு செல்லை வாங்கி கொடுத்து செல்லையே நோண்டிக்கிட்டு இருக்கிறான். எந்த படம் வந்தாலும் எல்லா படமும் அதுவாக வந்துருது.
ம் சரி சரி.
நீலாம் எதையும் போய் தேட வேண்டியதில்லை. ஒரு ஒரு படமா இங்கிலீஷ் படம், நைஜீரியா படம், நீக்ரோ படம் எல்லாம் வந்துருது.
யார் நானா? அட நீ உனக்கு தெரிஞ்சதெல்லாம்.
எதுக்கு சொல்றோம்னா பிள்ளைங்களை வந்து அப்படி கட்டுச்சிட்டா வளர்க்கணும்.
ஆ
இந்த நேரத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு எதுக்கு கத்த தண்ணி செல்லு?
சரிப்பா. அதானே.
நெட்டில் தான் எல்லாம் வருது இல்லை, அப்புறம் கெட்டு போவான்ல.
கெட்டு போயிரும்ல.
நல்லதை எடுத்துக்கலாம், நம்மால் நல்லதை எடுத்துக்க மாட்டான்.
ஆமா. ம்
அப்படி இருக்கு. அங்கங்கே காவல்துறை அன்பு உள்ளங்கள் வந்து வண்டியை மறைச்சு சிட்டை போடுவாங்க.
ஆமா.
எதுக்கு போடுறாங்க?
ம் ஏன்?
இன்னைக்கு ஃபைன் கட்டினா மறுபடியும் நாளைக்கு எப்படியாவது ஹெல்மெட் வாங்கிடுவான்னு. வாங்க மாட்டேன், நம்மால் வாங்க மாட்டேன்.
ஆஹா ஆ முடியாது முடியாது.
மறுபடியும் இங்கே தான் நிற்கிறேன், நான் சுற்றிக்கிட்டு அப்படி வாரம் பாரு, அப்படி வருவேன்.
ஆ ஆ அப்படி போறது.
எனக்கு அவர் அன்பான வேண்டுகோள் காவல்துறைக்கு, நான் 150 ரூபா 200 ரூபா 300 ரூபா 1000 ரூபாலாம் ஃபைன் போடுறீங்கல்ல, அதுக்கு பேசாம ஒரு ஹெல்மெட்டை வாங்கி கொடுத்துருங்க.
ஆமா. என்னண்ணே? ஆ ஆ நல்லதானே.
காசை வாங்கிக்கிறீங்க, ஹெல்மெட்டை கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
அவன் தான் அப்புறம் ஹெல்மெட் அடுத்த இடமா போய் மாட்ட மாட்டான்ல.
ஆமா ஆமா ஆமா.
அதனால இந்த அற்புதமான வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன்.
ஆ கண்டிப்பா.
அதனால எதுக்காக சொல்றோம்னா, அன்னைக்கு என்னை பார்த்தா ஆத்தாமாரு அப்படி இருந்தாங்க.
ம் ம் ஏன்? ஆமா. எப்படி?
16 புள்ள பிறந்துச்சு.
சரி.
16 புள்ளை வீட்டிலேயே பிறந்துச்சு. வீட்டில் பிறந்துச்சு.
வீட்டுல பிறந்துச்சு. ஆமா
வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருக்கும், தண்டட்டி ஓட்ட கிழவி, தமிழச்சிங்கிற அடையாளத்தோட வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருந்து பிரசவம் பார்த்து பிள்ளைய பெத்த தகப்பண்டை எடுத்து நீட்டுச்சே.
ஆமா. நீட்டுச்சே.
எந்த நீட்டில் படிச்சிச்சு?
இல்லையே.
இன்னைக்கு நீட்டில் படிச்சாதான் டாக்டர்.
ஆமா, அப்ப முன்னாடியே படிச்சவங்க என்ன செய்யறான்?
அவங்களாம் கொத்து வேலைக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆஹா, ஏன்?
எதுக்கு சொல்றோம்னா, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் வலிச்சா புள்ள உறக்கும், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கிழிச்சாதான் புள்ள உறக்கும்.
சரி, எப்படி சொல்ற?
எந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியில் சோப்பரசம் நடக்குதா?
ஏன் நடக்காதா?
நம்மால் பெருமைக்கு அங்கே தான் கொண்டு விடுவான்.
ஆஹா.
புள்ள 3 மாதம் முழுகாம போன உடனே வாந்தி எடுத்துட்டா சரி நேராக கொண்டு போய் டாக்டர் கையை பிடிச்சி கொடுத்துருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
டாக்டர் கையை பிடிச்சி பார்ப்பார், கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் அப்பா ஆயிட்டியே, நான் சித்தப்பா ஆயிட்டேன், போட்டுக்க வேண்டியதானே.
ஏய், சரி,
அப்படி சொன்னாத்தான் 9 மாதத்துக்கு அங்கே ஊசியை போடுவாங்க.
போடுவாங்க.
ஊசியை போட்டு 9 மாதம் கழிச்சு பிள்ளைய மறுபடியும் கூட்டிகிட்டு போனா புள்ளைய டாக்டர் பார்த்துட்டு ஸ்கேன் போட்டு பார்த்துட்டு பதறிடுவாரு.
ஆ, ஏன்?
புள்ள தண்ணியை குடிச்சிருச்சு, கொடி சுத்திக்கிருச்சு, குட்டிக்காரன் அடிக்குது, உடனே ஆபரேஷன் பண்ணிடுவார்.
ஐயோ, ஆ, பண்ணிருங்க.
அவருக்கு நாளைக்கு ஏதோ செலவு இருக்கும் போல் இருக்கு. 1.5 ரூபா பிள்ளைய எடுத்து ஒரே கிளியா கிழிச்சு கையில புள்ளைய எடுத்து கொலக்கட்டை மாதிரி கொடுத்துருவார்.
ஆமா ஆமா. ஆ, கொடுத்துருவாங்க.
அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா 5 கிலோவில் இருக்கும்.
ம்,
மறுபடியும் இங்கு பெட்டில் வைக்கணும்னு மறுபடியும் அந்த புள்ளைய வச்சு அதை குடிச்சிருச்சு இதை குடிச்சுன்னு சொல்லி காசை கொடுக்கறதுக்கு என்னென்னமோ இருக்கு வழி.
ஆமா, இருக்கு.
அதனால அதாவது அன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணா உடற்பயிற்சி, அதாவது விறகு வெட்டுவான், வாய்க்கா வெட்டுவான், வரப்பு வெட்டுவான், உடம்பு கட்டுச்சிட்டா வச்சுக்கிட்டான்.
ஆ, ஆஹா, ஆமா,
எந்த உடற்பயிற்சி கூடத்துக்கும் போறதில்லை.
இருந்துச்சு.
அந்த மாதிரி வந்து அன்னைக்கு மாசமா இருக்கிற பொம்பளைய வந்து இப்படி குனிஞ்சு முந்தி வேலை பார்த்தாங்க.
ஆமா ஆமா ஆமா
இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை.
ஆமா.
வெள்ளரிக்காய் பண்ணிட்டோம், குடியாத, எடுக்கப்படாது.
அதான். ஐயோ, ஆமா ஆமா. ஆ ஆ ஆஹா,
அப்புறம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும். ஆப்ரேஷன் பண்ணால் முதுகுல ஒரு ஊசியை போடுவேன், அப்புறம் குனியவே முடியாது.
ஆ, முடியாது. ம்,
எதுக்கு சொல்றோம்னா, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போறதை அவமானமா நினைக்காம அரசு மருத்துவமனையில் உங்க மக்கள் குழந்தைகளுக்கு மகட்பேறு மக்கட்பேறு அங்கே நீங்க போயிட்டு வந்து மருத்துவம் பார்த்துக்கணும்.
சரி. ஆஹா,
அதே மாதிரி அரசு பள்ளிகளில் உங்க குழந்தைகளை சேர்க்கணும். அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த அறிவும் இல்லாமலாம் இல்லை, அமோகமா படிக்குது.
கண்டிப்பா.
அரசு பள்ளிகளில் நல்ல ஒரு கல்வி தரத்தை கொடுக்குறாங்க.
ஆமா,
அதனால அரசு பள்ளிகளில் உங்க குழந்தைகளை சேருங்க. தனியார் பள்ளியில் படிக்கிற பிள்ளைய நம்ம படிச்சாதான் வந்து சீட்டு வாங்க முடியுமா, படிக்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா? அரசு பள்ளியில் படிச்ச எவ்வளோ பெரிய ஆளு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் சாதிக்கலையா? ஏன் நம்ம பிள்ளைகளை வந்து அரசு பள்ளியில் சேர்க்கப்படாது?
அதானே.
அரசு பள்ளிகள்லையே தமிழ் வழி கல்வி மூலமா குழந்தைகளை படிக்க வைக்கணும்.
கண்டிப்பா.
தாய்மொழியை மறந்தவன் தாயை மறந்தவனுக்கு சமம்ன்றான்.
சமமா பயிரணும்.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
கடமை.
பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாத்தையும் மொழி தான் பாதுகாக்கும்.
ஆ ஆ ஆமா.
மொழியை இழந்துட்டேன்னா மொத்தத்தை இழந்துருவேன். அதனால மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு.
ஆ, பொறுப்பு.
இப்படிலாம் நான் கருத்து சொல்ல வந்திருக்கிறேன்.
சரி, இந்த செய்தியை பூரா நாளைக்கு.
நான் ஒரு மனுஷன் எதுக்குடி குடிக்கிறான்?
எதுக்கு தாயா குடிக்கிற?
24 மணி நேரமும் கையை ஒண்டி கர்ணம் பாயிர ஆம்பளை எதுக்கு குடிக்கிறான்?
எதுக்கு குடிக்கிற?
உடம்புல வலி, கை கால் குடைச்சல், பித்தம் கபம் அஜீரணம், இடுப்புக்கு கீழே புடுப்பு புடுப்பு, இடுப்புக்கு கீழே புடிப்பு.
ஆ, ம், சரி. எது? என்னது? என்னது? குடிப்பு.
அப்போ ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக உழைச்சு களைச்சிட்டு வர்ற மனுஷனுக்கு உடம்புல பல வியாதி, மூச்சு பிடிப்பு, முதுகு பிடிப்பு, மார்பு சளி, கெண்டக்கால் சனியை கிணத்த விட்டு போகலே, பித்தக்கிருப்பு, பியத்தின நஞ்சிடப்பு, செத்தா மசுறு வச்சு செலவுக்கு 50 பைசா.
சரி. ஆஹா, சரி. சரி. ஆ,
அப்போ ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வரான்னா வீட்டுல இருக்கிற பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஐயோ நம்ம புருஷன் வந்துட்டாங்களே, அவங்களுக்கு குஞ்சியை நசுக்கி கோழி குஞ்சியை கோழி குஞ்சை நசுக்கி ஒரு சூப்பு வச்சு ஊற்றுவோம்.
ஆமா. ஏய், கோழி குஞ்சு. ஆ.
போனா போது படுக்க வச்சு பாலக்கெல்லாம் காய்ச்சி கொடுக்கணும்னு கொடுக்கணும்.
அப்படியெல்லாம் முடியாது போய்யா.
அதை விட்டுப்புட்டு அடிச்சா என்னடி அர்த்தம்?
ஆ. என்னய்யா உன்னை அடிச்சா யார் யா கேப்பா?
என்ன அடிச்சா ஒரு உள்ள கேட்காது.
யாரும் கேட்க மாட்டாங்க.
அன்னைக்கு இலங்கையில் அடிக்கும் போதே கேட்கல, இங்கே வந்தா கேட்க போறாங்க.
கேட்க போறாங்க.
எங்கே போனாலும் நம்மளை தான் அடிச்சு பழகுறான்.
ஆமா ஆமா.
கர்நாடகா பக்கம் போகல அங்கே அணை கட்டி அடிக்கிறான், இங்கிட்டு கேரளா பக்கம் போகல அங்கே அணை கட்டி அடிக்கிறான்.
ம். அதான்.
இப்படி எல்லா பக்கமும் நம்மளை தான் அணை கட்டுறான்.
ஆமா.
நம்ம தான் ஒரே ஒரு அணை கட்டுறதுக்கு முக்குறோம்.
முடியல.
ஒரு அணை கட்டி தான் தண்ணி நம்ம பக்கம் பாஞ்சிருக்குமே. அட காவிரியை விடுறா காவிரியை விடான்னு தண்டவாளத்தை தலையை வச்சு கத்தினா அப்பெல்லாம் ஒரு பேரும் திறந்து விடல.
வந்திருக்குமே. இல்ல.
இப்போ அங்கே அணை முட்டிக்கிச்சுன்னு அவனா பார்த்து கொஞ்சம் திறந்து விடுறான். சரி தண்ணியை தான் திறந்து விடுறானே, இந்த ஏரியை தூர்வாரி குளம் குட்டையை வெட்டி தண்ணியை சேர்த்து வைக்கிறதா இல்லையா?
ம்.
அது வாட்டுக்கு மஜிர் வச்சுன்னு போய் கடலை கலந்துருது.
வைக்கலாமே. கலந்துருது.
ஏற்கனவே மானம் மூணு முழு முழுன்னு பேஞ்சு கொட்டி எரியுது. 3 போகம் விளைஞ்சதெல்லாம் இப்போ ஒரு போகம் விளையிறதுக்கே முக்குது.
ஆமா ஆமா. முடியல.
இப்படியே போச்சுன்னா சோத்துக்கு என்ன செய்யறது?
என்னதான் செய்யறது?
சுப்பிரமணியை பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு போக வேண்டியது.
நானும் தான் வருவேன். ஆமா.
நான் எதுவும் சொல்லப்படாதுன்னு இருக்கேன்.
இதுக்கு மேல எதுவும் சொல்லாத.
ஏன்
இந்த செய்தியை பூரா நாளைக்கு 100 நாள் வெட்டுல போய் பேசிக்குவாங்க ஐயா. ஆ, 100 நாள் வெட்டுல.
100 நாள் வெட்டலையா?
ஆ.
100 நாள் வெட்டல இல்லையோ? ரொம்ப வருத்தப்படுறீங்களா நீங்க? வேலை கடுமையான வேலையில் திட்டம் நல்ல திட்டம் தான். நம்மளும் அடாடா வேலை பிரிச்சு எடுத்து போடுவாங்க. காலையில் எந்திரிச்சவொடனே பொட்டு பூ புட்டாமாவெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவங்க போகிற அழகை பார்க்கணுமே.
ம். ம்.
கையில் ஒரு நம்பட்டி கூட ஒரு சோத்து கூட எல்லாத்தையும் எடுத்துட்டு வரிசையாக தான் போவாங்க. ஏதோ போட்டோ பிடிக்க போகிற ஆளு மாதிரி போவாங்க.
நடந்து போவாங்க. ஆமா ஆமா.
போய் அங்கே கம்மாயில் போய் உள்ளே இறங்கினவொடனே கையில் ஒரு குச்சி ஒன்று கொடுத்துருவாங்க.
எதுக்கு?
அந்த குச்சி இதோட உனக்கு இங்கிட்டு எனக்கு இங்கிட்டு வெட்டி போடணும்.
அங்கிட்டு? ஆஹா. ஆமா.
வெட்டி போட்டா சரி, அடாடா தண்ணியா தம்பி வெரி குட்டா, நீ தான்டா காவிரியிலே தண்ணி கொடுக்குற, நீ கொடுத்துட்டா வெரி குட்,
ம். ஆத்தாடி.
நீ குடிச்சு விடாதா, இது ஜின்னு கலந்துருக்கு ஓட்கா
எது? ஐயோ.
வை
ஆ.
எல்லாம் விட்டான். அப்ப 100 நாள் வெட்டு.
அந்த ஆமா
அடாடாடாடா வெட்டுன்னா வெட்டு தாளிச்சு விடுவாங்க.
ஆமா.
முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் அவங்க கொட்டிட்டு வர்றதுக்குள்ள அவங்க நாக்கு தள்ளிரும்.
வெட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ பாவத்தை.
உன் முகரையில முள்ளு வலிச்சாத்த அப்படியே வெட்டுறாங்க.
ஆ. ஆ.
புல்லுக்கு வலிக்காம லேசா சேவிங் பண்ணி வச்சுட்டு எலி பறிச்ச மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு கொண்டு போன சோத்தை புழக்க தின்னு விட்டு நல்லா அந்த கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
சரி. ஆ ஆ ஆ. தின்னுட்டு தூங்கிடுவாங்க.
நம்ம எப்படியா எப்பாவது அந்த பக்கம் போறோம்னு வச்சுக்க, எல்லாம் ஒரு பக்கமாக தலையை வச்சு கால் நீட்டிருப்பா ப்ரெஷர் வார்டு மாதிரியே வரிசையா தூங்குவாங்க.
ம்.
எங்கிட்டா வண்டி சத்தம் டுப்பு டுப்புன்னு கேட்டுச்சு வையி, அடியா எந்திரியா ஆபீசரி ஆபீசரி அம்புட்டு கொடுவாய் ஓடி போய் மண்டையை சொரிஞ்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆமா ஆமா. ஏந்திருடி. சீ கருமம். ஆ.
கையில் ஒரு நோட்டு ஒன்று கொண்டு போவாங்க.
அது எதுக்கு?
அவங்க பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற நினப்பு.
ஆமா.
கொண்டு போய் கையெழுத்து போட்டால் தான் காசு வாங்குவாங்க.
காசு வாங்குவாங்க.
முனியமான எழுதுனா அந்த நோட்டை விட்டு அரைப்பறலாம் அங்கிட்டு போயிடும். எல்லாம் அறிவொளி இயக்கத்தில் படித்த செட்டு.
சரி சரி.
அப்படிலாம் போயிட்டு வருது.
ஆ.
ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு பாவாரு. அங்கே குசு குசு குசுன்னு பேசுவாங்க, என்ன நடக்கும்னே தெரியாது.
ம். சீ, அதையும் அங்கே போய் பேசுறாங்க.
குசு குசுன்னா அதவா பேசி பேசுறாங்க, குசு குசுன்னு தெரியாம பேசிக்கிறாங்க.
ஆ. யாருக்கும் கேட்காம. ஆ ஆ.
இந்த முனியம்மா இருக்காடி முனியம்மா, அவன் மக தாண்டி இந்த வளை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா.
ஆமாடி. ஆமாவா?
என்னடி சொல்ற?
ஆ தெரியாதடி,
எனக்கு தெரியாதடி. தெரிஞ்சுன்னா நானே 4 ஊருக்கு பத்த வச்சிருப்பேன்.
வச்சிருப்பனே.
இங்க 2 பேரும் பேசிக்கிடுவாங்க, ஊர்ல 2 குடும்பம் தீ பிடிச்சி எரிஞ்சிடும்.
எரிஞ்சிருமா?
அந்த மாதிரி குடும்பம் நடக்கும். அதே மாதிரி ஊருக்கு ஊர் குழு ஒன்று கட்டுவா, சுய உதவி குழு.
ம் ம். ஆமா.
சில ஊர் நல்லா நடக்குது, பல ஊர் நடக்கிறது இதை பார்க்கணுமே.
சரி, என்னது அது?
அந்த சீட்டு பிடி பையன் காலையில வந்து, காலையில பைக்கில் வருவான் பாரு.
ஆமா ஆமா.
அவன் வந்தவனே நம்ம ஆளுக்கு சாணி போடுறதுக்கு வெளில வரும், சாணி தெளிக்க வருமா.
ம்
அவனை பார்த்தவனே சரி ஓடி போய் பக்கத்து சந்துலையோ இல்லை பக்கத்து வீட்லையோ ஒளிஞ்சுக்கிறது.
ம். ஒளிஞ்சுக்கிறது.
ஒளிஞ்சுக்கிட்டவனே வந்து பைக்கை வச்சுக்கிட்டே வாசலே நிற்பான்.
ஆ
பக்கத்து ஒரு பொம்பளையாள் எங்க வாங்கன்னு கேட்டவனே, இல்லை அவன் ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அவன் உடனே வண்டி எடுத்துக்கிட்டு தெரு முனை வரைக்கும் போவான்.
போவேன்.
போன உடனே அவன் போயிட்டான் நினச்சிக்கிட்டு இவன் வந்து மறுபடியும் கோலம் போட ஆரம்பிப்பாங்க.
சரி,
அவன் அங்கிருந்தே பார்த்து நீங்க என்னைய விட களவாணித்தனமா இருக்கியான்னு சொல்லிட்டு நேரா வந்து பைக்கை நிறுத்திவான்.
அதான்.
என்ன இப்பதான் ஊருக்கு போனோம்னு சொன்னாங்க அப்படின்னு.
ஆ ஆ.
இல்லை அது நாளை அடுத்த மாசம் கட்டுறேன் அப்படிம்பா.
அதான் அதான்.
அந்த குழு நினைக்கிற நம்ம குழு வந்து புருஷன் மட்டும் காசை பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போய் மறுபடியும் குழுவில் கட்டி போட்டு குழுவுல இருந்து மறுபடியும் புருஷனுக்கே காசு கொடுக்குறது.
ஆ வர்றது. ம்.
அந்த கொடுமையெல்லாம் நடக்குது. நீ எத்தனை குழுவில் சேர்ந்துருக்க?
சரி.
இது இப்பெல்லாம் குழுவெல்லாம் யூனிஃபார்ம் தான் போட்டு போறது, ஒரே மாதிரி சேலை.
ஆமா.
எங்கே ஒரு ஆளே தெரியாது.
சரி.
அப்படிலாம் இருக்கு.
ஆ சரி.
இருந்தாலும் கூட பாட்டு அன்னைக்கு வந்துச்சு ஒரு பாட்டு, இன்னைக்கும் தான் பாட்டு வருது.
ஆமா. பாட்டு ஏன் என்ன ஏன் புரியாதோ?
இன்னைக்கு என்ன பாட்டு ஏதாவது புரியுதா? ஒன்றும் புரியல.
சரி.
அன்னைக்கு வந்த பாட்டுல அவள் தான் கல்லிலே கலை வண்ணம் கண்டான் ஆனந்த் பனியன் செட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆஹா. ஆத்தாடி, அந்த பாட்டை கொண்டாந்து எங்க வைக்கிறாங்க?
ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு, கல்லிலே கலைவண்ணம் கண்டாய் நூலிலையில் கலைவண்ணம் கண்ட ஆனந்த் பனியன் செட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆ ஆமா. ஆஹா. சரி.
வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க மீராஜிய கை பவுடர் கொண்டே நீராடு கண்ணே நீராடு. மீராவை போட்டா தானே சீயக்காய் தான் சொல்றேன், வேற சேம்பெல்லாம் போடக்கூடாது.
எது? ஆ சரி.